Hi, hello, வணக்கம் friends, welcome to Sweet Ammu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. சரி, ஓகே, வீடியோ போடாததுக்கு சில பல காரணங்கள்லாம் இருக்குது. தம்பிங்களுக்கு வேறு 2 பேருக்கும் உடம்பு சரியில்லை. இப்போ தான் வந்து டைஃபாய்டில் மீண்டு வந்திருக்காங்க. இன்னமும் ஸ்கூலுக்கெலாம் இன்னும் அனுப்பலை. டைஃபாய்டு ஃபீவர்லேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டுருக்கு. ஓகே, பெரியவனுக்கும் உடம்பு சரியில்லை, சின்னவனுக்கும் உடம்பு சரியில்லை. அதனால தான் என்னால் வீடியோ எதுவும் அப்லோட் பண்ண முடியல. சரி, இது என்னன்னு பார்த்தீங்களா, இது வந்து இட்லி பொடி தாங்க. நான் இப்போ உங்களுக்கு வீடியோவாக எடுத்துகிட்டு இருக்கேன். இட்லி பொடி, சாதா இட்லி பொடி இல்லை, சென்னாங்குன்னி இட்லி பொடி. சென்னாங்குன்னி இட்லி பொடி பார்ட் 1 வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது வந்து பார்ட் 2. இதில் வந்து அதே மாதிரி ப்ராசஸிங்கில் நான் இது செய்யலை, இது வந்து ப்ராசஸிங் வேறு. அதனால தான் இது பார்ட் 2ன்னு சொல்லிட்டு நான் இதுக்கு பேர் வச்சுருக்கேன். ஓகே, சென்னாங்குன்னி இட்லி பொடி என்னெல்லாம் சேர்க்கணும், என்ன என்ன பொருட்கள்லாம் சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து பென்சிலும் பேனாவும் எடுத்து ஒரு நோட் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. எதனா ஒரு பொருள் விட்டுட்டிங்கன்னா கூட அப்புறம் வந்து பொடியில் ஏதாவது ஒரு மாற்றம் தெரியும். அதனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா நோட் பண்ணிக்கிட்டு வாங்க. இது எப்படி செய்யணும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நான் வறுக்கும் போதே வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கணும்னு தான் நினச்சேன். ஏன்னா தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் என்னால் ஒரு ஒன்றும் வறுக்கும் போது வீடியோ எடுக்க முடியல. அதனால் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு தான் நான் உங்களுக்கு வீடியோ இப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னென்ன வறுத்து அரைச்சிருக்கேன்ட்டு வறுத்து வச்சுருக்கேன்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து மிளகு ஒரு ஸ்பூன், ரொம்ப வேண்டாம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. அதே ஈக்குவலுக்கு 2, அதே ஈக்குவலுக்கு தெரியல, சீரகம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி சேர்க்கணும். அப்போ தான் வந்து ஜீரணத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் வர மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வர மிளகா எடுத்துக்கோங்க. காரம் வந்து கூடுதலாகவும் இருக்கும், சிலவங்க ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க. இட்லி பொடியில் ரொம்ப காரம் இருந்தால் நல்லா இருக்காது. வர மிளகா நான் வந்து நிறையவே தான் சேர்த்துருக்கேன், எல்லாம் உள்ளே இருக்குது, அதனால் வந்து தெரிய மாட்டேங்குது. வர மிளகா சேர்த்துருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு அரைச்சி பூண்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி நான் தெரியுதுங்களா, இந்த மாதிரி வந்து வறுத்துருக்கேன். பூண்டு வறுத்து போட்டிருக்கேன். பூண்டு சேர்த்துக்கோங்க. தனியா வந்து ஒரு கைப்பிடி அளவு தனியா எடுத்துக்கோங்க, தனியா சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து கருவேப்பிலெல்லாம் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். கருவேப்பிலையெல்லாம் மீந்துடுச்சுன்னா எடுத்து நான் உருவி காய போட்டு வச்சுருவேன். வீட்டுக்குள்ளேயே வந்து நிழல்லையே வந்து காய போட்டு வச்சுருவேன். கருவேப்பிலை வந்து முடிக்கு ரொம்ப நல்லது. இட்லி பொடியில் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கடலை பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, 1/4 கிலோக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து கடலை பருப்பு எடுத்திருக்கேன். கடலை பருப்பும் மிதமான தீயில வறுத்துக்கோங்க. அதே ஈக்குவல் தோரம் பருப்பு எடுத்திருக்கேன்.
4 பருப்பும் சேர்த்துக்கலாம் நீங்கள். கடலை பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பைத்தம்பருப்பு. பைத்தம்பருப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பைத்தம்பருப்பு ஜாஸ்தி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த 4 பருப்பும் கூட சேர்த்துக்கோங்க. கடைசியாக வந்து சென்னாங்குனி, சென்னாங்குனி தெரியுதுங்களா? இதுதான் வந்து சென்னாங்குனின்னு சொல்லுவாங்க, சென்னாங்குனின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பாருங்க. இதையும் வந்து நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வறுத்துக்கோங்க. அப்படியே வறுத்தீங்கன்னா வந்து இதில் மணல் இருக்கும். மணல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்படி நசுக்குன்னா பொடி பொடியாக ஆகணும். அந்த மாதிரி வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடைசியாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா உப்பு வறுக்காமல் போட்டால் பொடி கெட்டுடும். ஏன்னா இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம். உப்பு வறுத்து எடுத்துக்கோங்க. உப்பு வறுத்து எடுத்துக்கிட்டு பெருங்காயம், லைட்டாக பெருங்காயம் பொடி சேர்த்துக்கோங்க. பெருங்காயமும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா வந்து இப்படி உடச்சி விட்டால் சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி உடையணும். எல்லாமே வந்து இந்த மாதிரி உடையணும். இந்த மாதிரி உடையிற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், மிளகாலாம் கூட வந்து நல்லா உடையுது பாருங்கள். இந்த மாதிரி உடையிற மாதிரி இருக்கட்டும். மிதமான தீயிலேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துக்கிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நீங்கள் காலையில் நீங்கள் வறுத்து எடுக்கிறீங்கன்னா ஒரு 1 hour வந்து நல்லாவே காய வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணாத பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து பொடியாகணும். இப்படி பொடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் எப்போல்லாம் வந்து இட்லி, தோசை இது ரெண்டுத்துக்குமே பெஸ்ட்டான பொடி. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா கருவேப்பிலெல்லாம் சேர்த்துருக்கோம். சின்ன பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சென்னாங்குனி சேர்த்துருக்கோம். இது வாசனமே வந்து சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி பார்ட் 1 அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோ இதே மாதிரி ப்ராசஸில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.